தமிழக வாழ் இலங்கை தமிழ் ஏதிலியர் மன்றம், இப்படி ஒரு மன்றம் இத்தனை ஆண்டுகள் கடந்து இன்று ஏழாம் ஆண்டில் பல பேர் முதல் முறையாக பார்ப்பீர்கள். இந்த மன்றம் எப்படிப்பட்ட மன்றம், எத்தனை பாதைகளை கடந்து வந்திருக்கிறது என்பதை விளக்கி விளக்க உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம் எங்களது தமிழக வாழ் இலங்கை தமிழ் ஏதிலியர் மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதிப்புமிகு அண்ணன் சகோதரர் V.மோகனதாஸ் B.Sc அவர்களை.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழாவில் வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் தமிழக வாழ் இலங்கை தமிழ் ஏதிலி மன்ற ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நிர்வாகிகள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். அத்தோடு இந்த தமிழக வாழ் இலங்கை தமிழ் ஏதிலி மன்றம் எதற்காக இந்த ஒரு அமைப்பை நாம் உருவாக்கினோம் என்பதை நான் உங்கள் மத்தியில் கூற வேண்டிய கடமைப்பட்டிருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த மன்றமானது ஆரம்பிக்கப்பட்டது. எங்களது கோரிக்கைகளை அரசின் கவனத்துக்கு எங்கள் ஊடாகவே நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. இங்கு இந்த மன்றம் ஆரம்பித்து பல்வேறு தடைகளை தாண்டி இந்த அற்புதமான ஒரு மாணவர் பரிசளிப்பு விழாவை ஏழாவது ஆண்டாக நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகின்றோம் என்றால் எங்களது இந்த முன்னெடுப்புக்கு இந்த மாணவர்களின் பெற்றோரும் ஒரு முக்கிய காரணமாக இருப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரும் ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அவர்கள் அழைத்தவுடன் இங்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிறார்கள் என்றால் அது உண்மையிலேயே எங்கள் மீதான நம்பிக்கையை பெரிதாக்கி உள்ளது என்று நான் நம்புகின்றேன். அதோடு இந்த அமைப்பின் முக்கிய நோக்கமானது தமிழகத்தில் வாழக்கூடிய எமது மக்களுக்கு, அதாவது குடியுரிமையை விரும்பக்கூடிய மக்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் நாம் இந்த மன்றத்தை ஆரம்பித்தோம். அது எதற்காக என்றால், இப்போ தொண்ணூறாம் ஆண்டு நான் இங்கே அகதியாக வந்தோம். அதே நேரத்தில் இப்போ எனக்கு நாலு குழந்தைகள் இருக்குது, நானும் அகதி, என்னுடைய பிள்ளைகளும் அகதி. அதே நேரத்தில் என் பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்தாலும் அந்த அவங்களுடைய பிள்ளைகளும் இங்கே அகதியாக அடுத்தடுத்த தலைமுறையாக வாழ வேண்டிய ஒரு சூழல் வருது. அப்போ இதற்கான முயற்சியை எந்த ஒரு நிறுவனமும் எடுக்கும் என்றால் அது எடுக்காது. ஏனென்றால் அவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் இந்த அமைப்பு முகாம்களில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் மக்களை வைத்து அவர்கள் அவர்களுடைய முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் எந்த இடத்திலும் ஒரு கோரிக்கையாக குடியுரிமையை வழங்குங்கள் எங்கள் மக்களுக்கு, எங்கள் மக்களில் பெரும்பான்மையானவருடைய விருப்பம் இந்திய குடியுரிமை தான் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் அரசு தரப்பில் கொண்டு சேர்க்க போக போவது கிடையாது. அவ்வாறு இருக்கும் அவ்வாறு இருக்கும் சூழலில் இதை இந்த தேவை, எங்களுக்கான தேவை என்ன இருக்கு என்ன என்பதை நாம் தான் அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. அடுத்த ஒரு விடயம் என்னவென்றால், நாம் என்னதான் உழைத்து பொருள் பண்டத்தை சேர்த்தாலும் இங்கிருந்து போகும்போது அது முழுமையாக நாம் நாட்டுக்கு கொண்டு போவோமான என்றால் அது முடியாத காரியம். அப்போ ஒரே ஒரு விடயம்தான், கல்வி. அந்த கல்வியை நாம் கையில் எடுத்து இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும். அப்படி அப்படி ஊக்குவிக்கும் போது அவர்கள் நல்ல தரமான கல்வியோடு அந்த மண்ணுக்கு போகிற சூழல் வந்தாலும் அவர்கள் அங்கே வந்து யாரையும் நம்பாமல் தனித்துவமாக இருப்பார்கள் என்பதற்காக அந்த கல்வியை முன்னிறுத்தி இந்த அமைப்பு தொடர்ச்சியாக இது ஏழாம் ஆண்டாக இந்த மாணவர் பரிசளிப்பு விழாவை செய்கிறோம். இந்த விழாவை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய எங்களோட மன்ற நிர்வாகிகள் தான் இதை முழுமையாக செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய இந்த சிறப்பு விருந்தினர்கள் முக்கியமாக இவர்கள் தொடர்ச்சியாக எங்களோட எங்கள் மாணவர்களுக்காக பல்வேறுபட்ட கல்வி உதவிகளை செய்து வருகின்றார்கள். அதுபோக கனடா வாழ் நண்பர்கள் குழு அவர்கள் தொடர்ச்சியாக இரண்டு ஆண்டுகளாக இந்த மாணவர்களுக்கான பரிசு தொகையை வழங்குறதுக்கான அந்த தொகையை வழங்கி வருகின்றார்கள். இதேபோல் இன்னும் நிறைய இன்று சிறப்பு விருந்தினராக வர வேண்டியிருந்த நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்க ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் அண்ணா அவர் வந்து அவருடைய அன்னை இன்ஜினியரிங் காலையில் காலை கல்லூரியில் இந்த ஆண்டு பத்து இருப்பிடங்களை எங்களுக்காக வழங்கியிருக்கார். அதே போல் இந்த நிகழ்வுக்கு வர வேண்டியிருந்த சூர்யா அண்ணா, பிஜேபியோட மாநில செயலாளர் சூர்யா அண்ணா, அவர் சென்ற ஆண்டு வேல்ஸ் கல்லூரியில் ஐந்து இருப்பிடங்களை எமது மாணவர்களுக்காக இடம் வாங்கி கொடுத்திருக்கார். இது போக இன்னும் நிறைய உறவுகள், இராணுவத்தைச் சேர்ந்த கார்த்தியன் அவர் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் எமது மாணவர்களுக்கான பாராட்டு விழாவுக்கான ஊக்கத்தொகையை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல் சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற ரவிச்சந்திரன் அவர் தொடர்ச்சியாக ஒரு இரண்டு மாணவிகளுடைய ஓராண்டுக்கு தேவையான கல்வி உபகரணங்களை வந்து கல்விக்கு தேவையான உபகரணங்களை அவர் அவர் மூன்று ஆண்டு காலமாக கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே வந்து இவர்கள் நாங்கள் எடுத்து செல்லக்கூடிய அந்த பயணத்தில் உண்மையும் நேர்மையும் இருப்பதால் தான் அவர்கள் எங்களூடாக இந்த பணியை செய்கின்றார்கள். இது கண்டிப்பாக எங்களுக்கு இது பெருமையாக இருக்குது. இது இது இந்த இப்போ செய்யக்கூடிய இந்த உதவிகளை வந்து இன்னும் மேலும் மேலும் ஒரு ஆள் ஒரு ஒன்றின் ஒன்று பின் ஒன்றாக இவர்கள் தொடர்ச்சியாக செய்வார்கள். அது இன்னும் நம்முடைய மக்கள் மாணவர்களுக்கு நிறைய பேர்களுக்கு அதை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துக்கு நான் கொண்டு செல்வோம் அப்ப அப்படின்றத இந்த நேரத்தில் நான் உறுதியாக அளிச்சுக்கிறேன். இதுக்கிடையில் இந்த நிகழ்வை நாங்கள் இங்கே ஒழுங்கு செய்கிறதுக்கும் எங்களுக்கு பல்வேறுபட்ட இடையூறுகளை பல தரப்பிலிருந்தும் கொடுத்து தான் வருகின்றார்கள். இருப்பினும் நாங்கள் உண்மையாக நேர்மையாக செயல்படும் போது அந்த இடர்பாடுகள் எல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விடயமாக இருக்காது. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பொதுவாக யார் என்ன செய்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து நேரடியாகவே நம்மளோட தளங்களையும் சரி பொது தளங்களையும் சரி நாங்கள் பதிவு செஞ்சுட்டு தான் வர்றோம். ஆகையால் அது எங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்காது. அதே போல் இங்கே வருகை தந்திருக்க மாணவர்கள் நீங்கள் எல்லாருமே நல்லா படிக்கணும்.
நம்ம வாழக்கூடிய சூழ்நிலை முகாம் சூழல்ன்றது உங்களுக்கு தெரியும். கவனங்கள் சிதறும், கல்வியில் முழுமையாக நம்ம கவனம் செலுத்த முடியாது. அப்படி இருந்தும் இங்கே நல்ல மதிப்பெண்கள் இந்த இந்த ஆண்டு மதிப்பெண் பட்டியலை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு பெருமையாக இருந்துச்சு. எல்லாரும் ஐநூறுக்கு மேலேயும் நானூறுக்கு மேலேயும் அவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருந்தீங்க. அது எங்களுக்கு பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. இதில் எங்களுக்கு என்னென்னா, நாங்கள் இந்த இந்த நிகழ்வை வந்து அடுத்தடுத்த ஆண்டு கொண்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்ற ஊக்குத ஊக்கத்தை எங்களுக்கு கொடுத்துச்சு. ஏன்னா இந்த பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் எடுக்கிறாங்கன்ட்டு இந்த நிகழ்வில் எங்களோட அமைப்பால் நாங்கள் குடிக்க கொடுக்கக்கூடிய இந்த ஊக்கத்தொகையானது ஒரு சிறு தொகையாக இருந்தாலும் அந்த சான்றிதழ், சால்வை, மெடல் இது உங்களுக்கு ஒரு சிறு இதாக இருந்தாலும் காலப்போக்கில் இது பெரிய அளவில் செய்கிறதுக்கான ஒரு இதாக அமையும் அப்படின்றத நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு,
தமிழக வாழ் இலங்கை தமிழ் ஏதிலி மன்றத்தால் நடத்தக்கூடிய இந்த மாணவர் பாராட்டு விழாவு பல்வேறு வகையில் தொடர்ந்து எங்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய பொலிகை ஒற்றுமை கழகம் லண்டன் உறவுகளுக்கும், கனடாவாழ் நண்பர்கள் குழு உறவுகளுக்கும், சவுத் ஆப்பிரிக்காவில் வசிக்கக்கூடிய திரு ரவிச்சந்திரன் அண்ணா அவர்களுக்கும், சிங்கப்பூரில் வசிக்கக்கூடிய சகோதரர் திரு இயேசு அவர்களுக்கும், புதுமலர் பதிப்பக ஆசிரியர் திரு கனக்குறிஞ்சி ஐயா அவர்களுக்கும், இந்திய இராணுவ படையில் பணிபுரியக்கூடிய திரு கார்த்தி அண்ணா அவர்களுக்கும், சென்னையில் பணிபுரியக்கூடிய திரு கார்த்தி அண்ணா அவர்களுக்கும், தோழர் கதிர்நம்பி அவர்களுக்கும், திரு சுதர்சன் அவர்களுக்கும், திரு சதீஷ் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய நண்பர்களுக்கும் தமிழக வாழ் இலங்கை தமிழ் ஏதிலி மன்ற ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நிர்வாகிகளின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் நம்மளுடைய விருந்தினர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உங்களை ஊக்குவித்து ஊக்கமடைகிறோம் நாங்கள் நாங்கள் தமிழக வாழ் இலங்கை தமிழ் ஏதிலியர் மன்றம்.